இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான புனிதர் வந்து புனித ஜோசப் வாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புனிதர். இந்த புனிதர் வந்து நம்ம கோவாவில் ஒரு சிறிய கிராமம், அந்த கிராமத்தில் வந்து பிறக்கிறார். பெனேலியம் சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் பிறக்கிறாரு. இவர் பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தோராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி பிறக்கிறார். அவருடைய தாய் தந்தையர் ஒரு எளிமையான மக்கள். அவங்க வந்து நிறைய இறை பக்தியிலையும் அன்னை மரியன் மேலேயும் பக்தி உள்ள ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இவர் சின்ன வயசுலேருந்தே இது போர்ச்சுகீஸ் ஆண்ட காலனி இருந்த நாடுன்றதுனால கோவா போர்ச்சுகீச மொழி, போர்ச்சுகீச வழியில் கல்வி அதெல்லாம் வந்து படித்து தேர்றாரு. இவருக்கு வந்து கல்வி மேலே ரொம்ப அதிகம் ஏற்படுது. இந்த நேரத்தில் வந்து இவருக்கு கத்தோலிக்க திருச்சபையின் குருவானவராக ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இவர் வந்து குருவானவருக்கு படிக்கிறாரு. படிச்சுட்டு இவருக்கு வந்து மிஷினரிஸில் வந்து மிஷினரி ஆகணும்னு ஆசைன்றதுனால இவர் ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பப்படுறார். ஸ்ரீலங்காவில் வந்து கேல்வனிசம் சொல்லக்கூடிய ஒரு தப்பறை முறை வந்து பயன்பற்ற வர்றதுனால அங்கே வந்து இவர் அவ்வளோ சர்வசாதாரணமாக உள்ளே போக முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு. இவர் வந்து இங்கே ஒரு எளிமையான கிறிஸ்தவராக வாங்கியிருந்தார். இவருக்கு பல மொழிகள் தெரியும். அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு பிச்சைக்காரரை போலையும் எளிய ஒரு வழி தெரியாதவர் வந்து தப்பிச்சு வந்தவர் போலையும் ஒவ்வொரு ஊருக்கா மன்னி, அதுக்கப்புறம் வந்து மட்டக்களப்பு, அதுக்கப்புறம் வந்து ஜாஃபுனா, மன்னார் வளைகுடா போன்ற பகுதிகளெல்லாம் போய் அவர் வந்து பிரசங்கம் செய்கிறாரு. அந்த மாதிரி பிரசங்கம் செஞ்சு பல முறை இவர் வந்து சிறைக்கு அனுப்பப்படுறாரு. அங்கே போய் சின்ன சின்ன கல்வி மையங்கள்லாம் ஏற்படுத்துகிறாரு. சின்ன சின்ன மக்களெல்லாம் வந்து ஒன்று சேர்த்து அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாரு. இவர் வந்து இலங்கை தமிழ் மக்களுக்கு முன்னாடியும் வந்து தமிழ் மக்களுக்காகவும் பணி செஞ்சுருக்கிறாரு, இலங்கை சிங்களத்திற்காகவும் பணி செஞ்சுருக்கிறாரு. ரெண்டு பக ரெண்டு மக்களும் வந்து இவருக்கு ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவர்களாக வாழறாங்க. இவர் வந்து தாக்கனஸ் தாம தாமஸ் அக்வினாஸோட தீவிர பக்தர். இவர் ஜெசூட்ஸ் காலேஜில் படித்ததுனால அவரோட வழிமுறைகளெல்லாம் வந்து ரொம்ப பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் என்னென்னா மினிஸ்ட்ரி ஆஃப் கேனரான்னு சொல்லக்கூடிய கனரா மட் மாவட்டத்திற்கு வந்து இவர் அனுப்பப்பட்டு அங்கே தான் இவர் வந்து தன்னுடைய முதல் கிறிஸ்தவ பணியை மெதுவாக ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போதே அவர் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் சிறையில் சித்திரவதை செய்யப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் தைரியமாக அங்கே இருக்கிற அந்த ஏழை எளிய மக்கள், இவர் ரொம்ப பிச்சைக்காரர் மாதிரி அங்கே போய் அடைக்கலம் தோன்றதும் அங்கே இருக்கிற வாசிகள் வந்து இவருக்கு உதவுறாங்க. இவருக்கு உணர்றதுக்கு உணவு இடம்லாம் கொடுக்குறாங்க. இவர் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய போதனைகளை பரப்பி அங்கே வந்து இவர் வியாகுல மாதாவோட ஒரு ஆலயத்தை கட்டி அதில் பூச வைக்கிறாரு. அதை கண்டுபிடிச்ச அவங்க வந்து மரத்தில் கட்டி போட்டு அடித்து கொலை பண்ணப்படுறாங்க. இந்த மாதிரி இருக்கும் போது இவர் விடாத முயற்சியில் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துல வந்து அந்த கிறிஸ்தவத்தை பரப்புறாரு. ஏன்னா கிறிஸ்தவ ஸ்ரீலங்கன் வந்து ஒரு ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு கண்ட்ரி. அங்கே சிங்களர்களும் தமிழர்களுக்குள்ளுமே பிரச்சனைகள் நிறைய போயிட்டுருக்கிற ஒரு நாடு. அதுக்கு நடுவில் கிறிஸ்தவத்தை போய் பரப்புறதுன்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயமான ஒரு விஷயத்தை இவர் செஞ்சு, இவர் தான் வந்து இனிஷியலி வந்து அங்கே கிறிஸ்தவத்தை பரப்பியிருக்காரு. அங்கே இவருக்கு வந்து அதிகமாக பிரான்சிஸ் சேவியர் மேலேயும் ரொம்ப பக்தி. பிரான்சிஸ் சேவியர் வந்து ரொம்ப வழிபட்டவர் இவர். அதே மாதிரி இவரோட சின்ன வயசுலேருந்தே இவருக்கு வந்து அந்தோனியார் மேலே அதிகமான பாசம். இவர் வந்து ஸ்ரீலங்காவுடைய தந்தை முதல் புனிதர் என்ற திருநிலைப்படுத்தப்படுறாரு. போப்பாண்டவர் இரண்டாம் ஜான் பாலால் இவர் அருளாளராக மேல்நிலைப்படுத்தப்படுறாரு. அதுலேருந்து வந்து செயின்ட் ஆஃப் செயின்ட் பிரான்சிஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வந்து இவரை திருநிலைப்படுத்தப்படுறாரு. இவர் வந்து இந்த டச் ரூலில் அந்த கிறிஸ்டியன்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த குழப்பங்கள், அந்த கால்வினிசமோட தப்பான முடிவுகளெல்லாம் ரொம்ப ரகசியமாகவே வந்து மக்கள்கிட்ட போதிச்சு கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேரை வந்து இவர் மனம் திருப்புறாரு. எழுபதாயிரம் பேர் மனம் திருப்பி அந்த எழுபதாயிரம் பேர்த்து மூலம் ஒரு சர்ச்சை ஆரம்பித்து தான் அதுக்கப்புறம் ஸ்லோவாக கிறிஸ்டியானிட்டி பரவுறதுக்கு இவர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாரு. இவர் தான் வந்து புனித Joseph Vaz, Joseph Vaz. Praise Lord. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேரை பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Praise Lord.